வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இப்போ தான் மாணிக்க வாசகரோட குரு பூஜை முடிஞ்சது. அடுத்து சுந்தரரோட குரு பூஜை வருது. இதுக்கு நடுவில் மற்ற மற்ற நாயன்மார்களோட குரு பூஜை வர இருக்குது. இப்போ குரு பூஜைன்னா பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு படமோ ஒரு திருமேனியோ வச்சுட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு பாடலை பாடிட்டு முடிச்சிடுறோம். இதுதான் குரு பூஜையா? இல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு என்பவர் இருளை விளக்கக்கூடியவர். அப்போ அந்த இருளில் இருந்து நம்மளை வெளியே எடுத்துகிட்டு வரணும். எப்படி நம்ம வெளியே வர முடியும்? சும்மா இப்படி உக்காந்து பூஜை பண்ணிவிட்டு அதோட அந்த நாளை முடிச்சுட்டு போனால் நடக்குமா? கிடையாது. குருவோட உபதேசங்கள், அவங்க வாழ்ந்த நெறி, அவங்க கற்றுக் கொடுத்த பாதை, இது எல்லாம் கடைப்பிடிக்கிறதுக்கு அந்த குரு பூஜை நாளில் நம்ம ஒரு உறுதிப்பாடு எடுத்துக்கிறதுக்கு தான், நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு. இப்போ மாணிக்க வாசகர் குரு பூஜை நடக்குதுன்னா அவர் என்ன காட்டி கொடுத்தார்? எல்லாத்தையும் இறைவன்கிட்ட நேரடியாக நேர்மையாக ஒப்புக்கொண்டு ஒப்படைக்க வேண்டும். இது வந்துட்டு மாணிக்க வாசகரோட அடிப்படை வாழ்க்கை நெறி. இதை நம்ம கடைப்பிடிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருமே திருவாசகம் படிக்கிறோம். எந்த அளவுக்கு அந்த திருவாசகம் நமக்குள்ளார ஊறி இறைவனோடு அப்படி ஒன்றி போகிறதுக்கு நம்ம இருக்கிறோம், எப்படி வாழ்கிறோம்? ஒன்றும் இல்லைங்க. குரு பூஜை நடக்கிறதுக்கு மொதல் நாள் மாணிக்க வாசகர் பற்றி ஏற்கனவே ஒரு இடத்துல போட்ட பதிவை திருப்பி கேட்டுட்டு இருந்தோம். வீட்டில் கேட்குறாங்க, இப்படி ஒரு விஷயம் போட்டிருக்கியே, நீ வந்துட்டு இந்த பயணத்தில் எந்த அளவுக்கு போயிருக்க? முன்புனா இதெல்லாம் கோபம் வரும். இந்த வாட்டி அப்படி அமைதியாக அந்த கேள்வியை கேட்டுட்டு நான் சொன்னேன், என்றைக்கு நான் இந்த பதிவு போட்டு எனக்கு நான் உள்ளார நான் இதை உணர்ந்தனோ அன்னிலேருந்து நான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் சில விஷயங்கள் எனக்கு புரியலை.
அதனால என் பயணத்துக்குள்ளார நான் முன்னேறாத மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. ஏன் இவ்வளோ நாளைக்கு இருந்ததுக்கும் இப்போது சமீபத்தில் ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளாரையும் பெரிய மாற்றங்கள் என்னால் உணர முடியுது. அது எதனாலனா இப்போது இறைவன் பல விஷயங்கள் காட்டி காட்டி கொடுக்குறார். அப்போது அன்னைக்கு பண்ண அந்த பிரார்த்தனை, எடுத்துக்கிட்ட உறுதிமொழி, சுவாமி நான் இந்த பாதையில் இந்த குருவை பின்தொடர்ந்து வரேன், எனக்கு வழி நடத்து, நானும் இந்நிலையை அடையணும். அது மாணிக்க வாசகர். அடுத்து எல்லாரை பற்றியும் நான் சொல்லலை, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு கொஞ்சம் உறவு ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன். சுந்தரர் ரொம்ப உறவு, ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட ரொம்ப பொருந்தி வாழ்ந்தவர். சுந்தரர் நம்மளுக்கு என்ன காட்டி கொடுக்குறாருன்னு சொன்னீங்கன்னா, இறைவனோட உறவை காட்டி கொடுக்குறார். சின்ன விஷயத்துல இருந்து கடைசியாக அவிநாசியில் அந்த குழந்தைய மீட்டின வரைக்கும் இறைவன்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. வேற யாருக்கிட்டேயுமே அவர் கையேந்திருந்தது கிடையாது, போய் நின்னது கிடையாது. ஏன்? ஏன்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் ஈசன் தானே. அந்த உறவு அவர் வளர்த்து எல்லாமே வீட்டில் சண்டைங்க, பெருமானை தான் தூது அனுப்புகிறாரு இல்லையா? இப்போ இப்படிப்பட்ட உறவு நமக்குள்ளார இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, இருக்கா இல்லையா? அந்த உறவை தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஈசனோட உறவை வளர்த்துக்கோங்க, ஈசனோட உறவை வளர்த்துக்கோங்கன்னு. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? குரு பூஜையிலேருந்து தான் வந்துச்சு. அதனால இதற்கு பிறகாவது குரு பூஜை நாளில் உட்காந்து அமைதியாக சிந்திச்சு இவர் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்னு எடுத்துக்கிட்டு அடுத்த குரு பூஜைக்குள்ளார நம்ம நகர்ந்திருக்கணும். நகர்ந்திருக்கணும்னா என்ன அர்த்தம்னா வளர்ந்திருக்கணும். அதுதான் உண்மையாக நம்ம கொண்டாடுற குரு பூஜை. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு பிறகாவது நான் குரு பூஜைக்கு மற்றதெல்லாம் பண்ணேன்னு சொல்லாதீங்க, செய்யாதீங்க. சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இது அழகாக கற்றுக் கொடுத்து நீங்களும் வளருங்க, அவங்களையும் வளர செய்யுங்க. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.